அனைவருக்கு வணக்கம். நீ நான் காதல் நெக்ஸ்ட் வீக் நியூ ப்ரமோ. அபி என்னாச்சு அபி, ஏன் ஒரு மாதிரி இருக்கன்ட்டு பாட்டி வீட்டில் இருக்கிற எல்லாருமே கேட்குறாங்க. ஒன்றும் இல்லைன்னு எவ்வளவோ சமாளிக்கிறாங்க. அபி நீ நார்மல் டேஸில் எப்படி இருப்பேன்னு எங்களுக்கு தெரியாதா சொல்லு. நீ இப்போ ஒரு மாதிரி ஏதோ ஒரு டல்லாக இருக்க, ஆனால் வீட்லேயும் சொல்ல மாட்டேங்கிற, என்னன்னு சொன்னாதானமா எங்களுக்கு தெரியும், என்ன பிரச்சனை சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. அப்புறமா நடந்த எல்லா பிரச்சனைகளுமே சொல்கிறாங்க. என்னது இப்படி ஒரு விஷயம் எல்லாம் நடந்துச்சா? ஆமாம் பாட்டி, தினம் தினம் கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கேன். யார் அது அப்படின்றாங்க. தெரியல பாட்டி யாருன்ட்டு. அந்த பொண்ணுடைய வீடியோவை எடுத்து எந்த அளவுக்கு பிளாக்மெயில் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கானுவாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் நினச்சி நீ ஃபீல் பண்ணது சரியா, அதுக்கெல்லாம் பயப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் எதுவுமே நம்மளால பண்ண முடியாது, தைரியமாக இருன்றாங்க. நானும் எவ்வளோ தைரியமாக இருக்கேன் பாட்டின்னு சொல்கிறாங்க. அப்போ இங்கே பாரு அபி, உனக்கு தான் ஒன்று போனால் உன்னை பிரச்சனை மேலே பிரச்சனையாக வந்துக்கிட்டு இருக்கு. உன்னை நினைக்கும் போதெல்லாம் கவலையாக இருந்துட்டு இருக்கு எனக்கு. ஆனால் யாரோ வேணும் தான், அதாவது நம்மளுக்கு ஆகாதவங்க தான் வந்து இது மாதிரி வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. நானும் ஒவ்வொரு முறையும் பார்க்குறேன், இது மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் வந்து உனக்கு மட்டும்தான் அந்த அடி விழுது, அப்போ உனக்கு எதிரியாக இருக்கிறவங்க தானே இதை பண்ணணுன்றாங்க. ஆமாம் பாட்டி, சரி கவலைப்படாத பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. அப்போ தான் அபி ஒன்று யோசிக்கிறாங்க, நம்மளை வீட்டை விட்டு போக சொல்கிறான்னா என்ன காரணமாக இருக்கும், நம்மளை ஏன் இவன் வீட்டை விட்டு போக சொல்கிறான், இதெல்லாம் வச்சு பார்த்தா ஏதோ தப்பாக இருக்கே அப்படின்ட்டு அபி பயங்கரமாக யோசிக்கிறாங்க. இல்லை நடக்கிறதில்ல, வீட்டை விட்டு போக சொல்கிறான்னா வேற யாரோ தூண்டி தான் இந்த ஒரு விஷயத்தையும் இவன் பண்ணுறான் அப்படின்ட்டு அபி வந்து அந்த இடத்துல எக்ஸைட்டாக தெரிஞ்சுக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.